Welcome to Shehzaad view. Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியல்ல தங்கமயில் கேரக்டர் அப்படின்றதுல நடிகை saranyatraodi நடிச்சிட்டு வராங்க. இவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தான் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகி வந்த ஜோடி டான்ஸ் ஜோடி நிகழ்ச்சியில் பட்ட வேதனையும் வலியும் குறித்து ஒரு பதிவு வெளியிட்டிருக்காங்கங்க. இது பலருடைய கருத்துக்களை பெற்று வருது. விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர் சீரியலின் வெற்றியை தொடர்ந்து அதுல ரெண்டாவது பாகம் எடுக்கப்பட்டு வருது. முதல் பாகத்தில் நடித்த ஒரு சில நடிகர்கள் மட்டும்தான் இரண்டாவது பாகத்துல நடிக்கிறாங்க. அதுல தங்கமயில் கேரக்டர் நடிகை saranyatraodi நடிச்சிட்டு வராங்க. இவங்க கதாநாயகியா வில்லியா அப்படின்ற குழப்பம் வகையில தான் தன்னுடைய நடிப்பை வெளிக்காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் அவங்க பல சீரியல்ல கதாநாயகா தான் நடிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல செய்தி வாசிப்பாளராக இருந்து பிறகு ஆயிரம் முத்தங்களுடன் தேன்மொழி அப்படி சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு ரெண்டு திரைப்படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. அதற்கு பிறகுதான் இவங்க நெஞ்சம் மறப்பதில்லை அப்படின்ற சீரியல்ல நடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு. இந்த சீரியல் மூலமா அவங்களுக்கு சின்ன திரையில அதிகமான ரசிகர்கள் உருவாயிட்டாங்க. அதுக்கப்புறம் சீரியல் முடிவுக்கு வந்த பிறகு சன் டிவியில பெயர் வாங்கிய ரோஜா சீரியலின் தெலுங்கு ஒளிபரப்புல ஜெமினி சேனலில் கதாநாயகா நடிச்சிட்டு இருந்தாங்க. அதே வருஷத்துல சன் டிவியில ரன் சீரியல், தெய்வமகள் சீரியல் கிருஷ்ணாவோட நடிச்சிருந்தாங்க. ஆனா அந்த சீரியலும் திடீரென முடிவுக்கு வந்துருச்சுங்க. அதை தொடர்ந்து விஜய் டிவியில ஆயுத எழுத்து சீரியல் கதாநாயகா நடிச்சாங்க. அதுவும் அவர் எதிர்பா பார்த்த அளவுக்கு பெரிய அளவுல வெற்றியை தரல. சீரியல் திடீரென முடிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு எந்த சீரியலும் நடிக்காம இருந்த சரண்யா இப்போது பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல நடிச்சிட்டு வராங்கங்க. இந்த நிலையில தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தான் ஜீ தமிழ் ஒளிபரப்பாகி வந்த டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சி நாய்க்குட்டி வேஷம் போட்டு டான்ஸ் ஆடியது பற்றி ஒரு பதிவு வெளியிட்டிருந்தாங்க. அதுல சில விஷயங்கள் நாம் வெற்றிக்காக பண்றோம், சில விஷயங்கள் நாம் மனசார பண்ணுவோம். அப்படி பண்ணதுதான் இந்த டான்ஸ் ஜோடி டான்ஸ் ஷோவுக்காக இந்த நாய்க்குட்டி வேஷம் போட்டு தொடக்கத்துல ஒரு ஆர்வத்துல ஏத்துக்கிட்டேன். ஆனா ரெண்டாவதுல இருந்து முட்டி ரெண்டுமே வீங்க தொடங்கிருச்சு. நான்காவது நாள் நான் ஸ்டேஜ் ரிஹர்சல்ல எழுந்து நிக்கவே முடியல. அழுத்தம் அதிகமாகி ரத்தம் வடிய தொடங்கிருச்சு. அஞ்சாவது நாள் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் அன்றைக்கு நாங்க ஆல்மோஸ்ட் வெளியேற வேண்டிய ஜோடியாகவே இருந்தோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டேஜ் அதுதான் எங்களுக்கு கடைசி பர்ஃபார்மன்ஸ். அடுத்த ஐந்து நிமிடங்களுக்கு நமக்கு முட்டின்னு ஒண்ணு இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு ரெண்டு முடியும் அழுத்தி படும்படி ஒரு நாய்க்குட்டியாகவே மனசார நம்பி ஆடினேன். ஆடி முடிச்சு எழுந்து நின்று பார்த்தா அங்க பார்வையாளர்கள் மட்டும் இல்லாம போட்டியாளர்கள் உட்பட எல்லோருமே எழுந்து நின்று மனசார கை தட்டினாங்க. இப்-, இப்பவும் ஜாலியா கமான் சொல்ற மாஸ்டர் கண்ணுல தண்ணிய பார்த்தோம். அன்னைக்கு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் ஜெயிச்சோம். இந்த பர்ஃபார்மன்ஸ் எங்களை காப்பாத்தி அடுத்த ரவுண்டுக்கு இன்னும் தைரியமா கூட்டிட்டு போச்சு. வேற எந்த வேஷம் போடும்போதும் இவ்வளவு வலியை நான் அனுபவிச்சதே இல்லை. அதே மாதிரி மனசு எவ்வளவு திருப்தியா ஃபீல் ஆனதும் கிடையாது அப்படின்னு அந்த பதிவுல சரண்யா பகிர்ந்திருக்காங்கங்க. இதற்கு பலரும் கருத்து தெரிவித்து அவங்கள பாராட்டிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.